நண்பர்கள் மத்தியில் சிறப்பான நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு புகழ்மிக்க நாள். அதன் மூலமாக உங்களது மாலை நேரம் ரொம்ப ரொம்ப பிரகாச.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலம் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம் இந்த வீடியோவில். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் முக்கியமான சில விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சித்தர்கள் வாக்கின்படி உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற வேண்டும் என்று அனைவரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் முப்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் கந்த சஷ்டி தினங்க. சுபமுகூர்த்த நாள் இன்றைய தினம். முருகன் வழிபாடு செய்வது உங்களது சங்கடங்களை எல்லாம் தீர்த்து உங்களது காரியங்களில் மிகச்சிறந்த வெற்றிகளை பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நல்ல வழிமுறைகளை காட்டும் என்பதால் முருகப்பெருமானை இன்றைய தினம் வழிபடுங்கள் நண்பர்களே. நல்ல நன்மைகள் உண்டு.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவானும், பதினோராம் இடத்தில் சனி பகவானும், பத்தாம் இடத்தில் சந்திர பகவானும் இருக்கிறார்கள். எட்டாம் இடத்தில் கேது, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீகத்தில் மற்றும் விரத வழிபாடுகளில் அதிகமான நம்பிக்கை கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. மற்றவர்களுடன் உங்களை மகிழ்ச்சியை வந்து ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக உங்களது ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக மேம்படுங்க. இந்த தினம் நீங்கள் யூகிக்கக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுடைய யூகம் மேக்சிமம் வந்து சரியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பாராத லா லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் புதிதாக வீடு போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது மாலை நேரத்தை உற்சாகமாக மாற்ற உங்களது நண்பர்களுடன் நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணுங்க. கண்டிப்பாக நண்பர்கள் வந்து உங்க இன்றைய நாளை வந்து ரொம்ப ரொம்ப பிரகாசமானதாக மாற்றித்தர காத்திருக்காங்க. இன்றைய தினம் சில முக்கியமான கெஸ்ட்டுகளோட வருகையினால உங்களோட சில திட்டங்கள் வந்து வெற்றிகரமாக இருக்காமல் போகலாம். மற்றவர்களை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய, சமாதானம் செய்யக்கூடிய ஒரு திறமை இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் வேலையில்லாத இளைஞர்களுக்கு இப்பொழுது வேலை கிடைக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நீங்கள் சிறப்பாக செயல்பட்டால், முயற்சி செய்தால் நல்ல ஒரு செய்திகள், நல்ல இனிமையான செய்திகள் உங்களது வேலைவாய்ப்பு சம்பந்தமாக இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வேலை தேடும் இளைஞர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு நல்ல பெயர் கிட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு முன்னாடி நீங்க தான் இன்னைக்கு ஹீரோவா இருப்பீங்க.
பழைய வாகனத்தை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதிய வாகனம் வாங்கணுங்கிற எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது டீனேஜ் பருவத்தில் நீங்கள் செய்த சுவாரஸ்யமான சில குறும்புகளை பற்றி சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு சந்தோஷமான ரொமான்டிக்கான உணர்வுகள் நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக நம்ம போடக்கூடிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்கும், உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் அதில் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்து உடனடியாக கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு அமையுங்க. அனைவ அனைவருமே மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Black colour and blue colour ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு எழுத்து இலக்கியம் சார்ந்த பணிகள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களது பணிகளை வந்து நல்ல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைச்ச காரியங்களை சில தடைகளுக்கு பின் இன்னைக்கு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா நினைச்ச காரியங்கள் எல்லாத்துக்கும் இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா மேக்சிமம் எல்லா காரியங்களும் உங்களுக்கு தடைகள் சில வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து நீங்கள் வெற்றிகளை பெறுவீர்கள். எனவே நல்ல காலம் உங்களுக்கு இப்போ இருக்கு. காரிய வெற்றிகள் கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டுங்க. கொடுக்கல் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணங்கள் நீங்கள் யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணுமோ அதை நீங்கள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். எனவே வரவு செலவு ரொம்ப திருப்தியாக இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் எந்த விதமான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும் என்பதால் ஏதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பஞ்சாயத்துகள் பெண்டிங்கில் இருந்தது அப்படின்னா அதை இன்றைய தினம் சால்வ் பண்ண முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது பேச்சில் சற்று நிதானம் தேவை. கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக பேச வேண்டியது ரொம்ப அவசியங்க. தொழில் எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது நிதி நிலைமை மேம்படும். உங்களது கடன் சுமைகள் கண்டிப்பாக குறையும். புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி ஒன் மில்லியன் லைக்குக்கு எனக்கு நீங்கள் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க நண்பர்களே. அதை நான் வேண்டிய விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோக்கு வந்து ஒன் மில்லியன் லைக் உங்கள் தயவுனால வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே லைக் பட்டனை இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அழுத்தி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின rasi palangal வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.